கடைசி பிள்ளைக்கு தான் கிடைச்சதுங்க சத்ருகனனுக்கு. அது மாதிரி அதனாலதான் நம்ம ஊர்ல சொல்ற வழக்கம், தாய்க்கு தலைப்பிள்ளை தந்தைக்கு கடைசி பிள்ளைன்னு. அதுல இருந்து வந்ததுதான் அந்த பழமொழி. கடைசி அவனுடைய கர்மம் தான் வேலை செஞ்சுச்சு தசரதனுக்கு. சரி, இப்படி வந்ததுல கைகேயியை நீ துறந்தாய், அவன் மகனை நீ வேண்டாம் என்று துறந்தாய், தீயள் என நீ துறந்த என் தாய்னு போட்டிருக்கலாம்ல. ராமன் வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் தானே, தாய்னு போடலைங்க கம்பன். என்ன சொல்றான் தசரதனை பார்த்து, நீ தீயவள் என்று துறந்தாயே தந்தையே, அந்த அவ யார் தெரியுமா? தீயள் என நீ துறந்த என் தெய்வமும் அவள் மகனும். என் தெய்வம் இல்லையா கைகேயி, அவ என்னைய காட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு அவ எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி ஊர்பழி பூரா ஏற்றுக்கொண்டு அத்தனை பேரும் திட்ட தன் கணவனையே இழந்து தன் வாழ்நாள் முழுக்க கெட்ட பேர் எடுத்துட்டு, ஆனால் இன்றைக்கு ராமாவதாரத்தினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு மிகப்பெரிய கருவியாக இருந்து ராவணாதிகளை அழித்து நான் இன்றைக்கு திரும்பி இன்றைக்கு வெற்றி சூடிய ராமனாக, பட்டாபிஷேக ராமனாக நான் இன்றைக்கு நிற்பதற்கு பெருங்காரணமாக இருக்கிற அந்த கைகேயியையும் அவனுடைய மகனையும் நீ எனக்கு மீண்டும் தாயும் தம்பியுமாக ஆகக்கூடிய வரத்தை தருவாய் தந்தையேன்னு கேட்டாங்க. இதான் ராமாயணம். தீயள் என நீ துறந்த என் தெய்வமும் அதன் மகனும் தாயும் தம்பியுமாம் வரம் தருக அப்படின்னு கேட்டான். இதுல அரியணை அனுமன் தாங்க சொன்னா பட்டாபிஷேகம் நடக்க போகிறது, வசிஷ்டன் தான் செய்ய போறான், மௌலி சூட்ட போகிறான். அரியணையை வந்து கொடுத்தா யார்கிட்ட? அனுமன்ட்ட. ஏன் கொடுத்தான் யோசிக்கணும். அனுமன் தான் பிரம்மச்சாரி, அவன் தாங்கினா தான் நிலையா இருக்கும். பிரம்மச்சாரி தாங்கினா வலுவா இருக்கும். எது? அரசாட்சி. அதனாலதான் அரியணையை அனுமன்ட்ட கொடுத்தான். அரியணை அனுமன் தாங்க, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அரியணை அனுமன் தாங்கன்னு போட்டதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அரியணையில கீழே பாருங்க, ராமனுடைய கால் பாதத்தை தாங்கி இருப்பாரு. யாரு? அனுமன். அனுமன் வந்து அப்படியே தாங்கிட்டு இருப்பாரு. அங்கதன் உடைவாள் ஏந்த, அங்கதன் யாரு? வாலி மகன். வாலி எப்படி சுத்த வீரன், சுத்த வீரனுடைய மகன்கிட்ட கொண்டாந்து வாழை கொடுத்தான். அவன் தான் ஒழுங்கா செய்வான் அந்த வேலைன்னு. சுத்த வீரன் அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண் குடை கவிக்க. இவன் வருவான் வருவான்னு பதினாலு வருஷம் காத்திருந்தானடா, அவன்கிட்ட வெண்குடையை குடுறா, இந்த நாடே வெண் வெண்மையோடு அமைதியோடு ராமராஜ்யமாக இருக்கட்டும் என்று பரதன் கையில வெண்குடையை கொடுத்தான். இருவரும் கவரி பெற்ற. ஏன்? ஒருத்தன் அவனோட இருந்தான், ஒருத்தன் என்னோட இருந்தான். ஒருத்தன் சத்ருகன் அவனோட இருந்தான், இலக்குமணன் என்னோட இருந்தான். எப்படி வெய்துகிர்ப்போடு இருந்தான்னு எழுதுவான். தூங்கவே இல்லாம, தூக்கமே இல்லாம பதினாலு வருஷம் தூங்காம இருந்தானா இலக்குமணன். ஏன்னா பதினாலு வருஷம் தூங்காம இருந்தா தான் இந்திரஜித்தை கொல்ல முடியும்னு ஒரு இது இருக்கு. அதுக்காகத்தான் பதினாலு வருஷம் தூங்காமலே அவன் வச்சிருந்திருக்கானுங்க. இப்படி ஒரு பெரிய விஷயம் போகுது. அது மாதிரி அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாழ் இந்த பரதன் வெண் குடை கவிக்க இருவரும் கவரி பற்ற. வெஞ்சாமரம் ரெண்டு பேர் வீச, இங்கிட்டு சத்ருகன் நிக்க, இங்கிட்டு லக்ஷ்மணன் வீச, அதுக்கடுத்து பார்த்தா விரை செறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபலோர் கொடுக்க வாங்கி. இது எவ்வளவு நன்றி கடன் அவனுடைய செய்நன்றி இல்ல, கம்பனை ஆதரித்த வள்ளலவா செய்நன்றி. ராமன் ஒரு செய்நன்றியை செய்யறாயா, அவனுக்கு உதவி செஞ்ச அனுமனுக்கு கொடுக்குறான், அங்கதனுக்கு கொடுக்குறான், தம்பிகளுக்கு கொடுக்குறான் அந்த பட்டத்தை. அப்ப எனக்கு இவ்வளவு பெரிய பணத்தை கொடுத்து ஆதரிச்ச சடையப்ப வள்ளலை நான் இந்த இடத்துல போட வேண்டாமான்னு முக்கியமான கம்பராமாயண பாட்டுல தன்னை ஆதரித்த வள்ளலாகிய சடையப்ப வள்ளலுடைய பெயரை எழுதி அந்த மரபுலோர் கொடுக்க அதை வாங்கி வசிட்டரே புனைந்தான் மௌலின்னு போட்டான். வசிட்டனேன்னு ஏன் போடணும்? வசிட்டனேன்னு ஏன் போடணும்? அதுக்கு ரொம்ப அர்த்தம் இருக்கு.
அவர் தானே.
அதை தாண்டி இன்னொரு பழைய கதை இருக்கு. பழைய கதை பழைய ராமாயணங்கள்ல இருக்கும் அந்த கதை என்னன்னா, வசிஷ்டனுடைய தந்தை யார் தெரியுமா? பிரம்மா. பிரம்மாவினுடைய மகன் தான் வசிஷ்டன். அப்ப தந்தையிட கேட்கிறான், என்னைய ஏப்பா போய் புரோகிதர் குடும்பத்துல படைச்சேன்னு கேட்டான். பிரம்மா நான்முகன், நான்முகன் கேட்கிறான், என்னையே புரோகிதர் குடும்பத்துல படைச்சேன். அப்பதான் நான்முகன் சொல்றான், இல்லப்பா நான் எங்க தெரியுமா பிறந்தேன்? நான்முகன் யார்கிட்ட பிறந்தான் சொல்லுங்க பாப்பா. நான்முகனுக்கு அப்பா யாரு? சபாஷ், நாராயணன். நம்மால அழகா பாடுவார். யாரே பாடுவார்? முத்தப்பர். காடு வெட்டி போட்டு கண்ணிலம் திருத்தி விடுவிட்டு கொண்டிருக்க வெள்வெட்டு இருக்கு அன்றைக்கு வந்து எங்களமாலுக்குமே என்றைக்கும் நீங்காது நீங்காது நின்மகனும் நெடிய திருமாலும் பாரு. நீங்காது நின்மகன் யார்? லட்சுமியுடைய மகன் யாரு? நாரதன். அதான் ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா படத்துல பெருமாளுடைய வயிற்றுல இருந்து உந்தி கமலத்துல இருந்து மேல போய் அப்படியே அனும ராம நாரதர் இருப்பார். எல்லா பள்ளியோட பெருமாளையும் நாரதர் மேல இருப்பார். எப்படி? நாராயணனுடைய உந்தி கமலத்திலே இருந்து மேல இருப்பார். அப்ப நாராயணனுடைய மகன் யாரு? பிரம்மா. அப்ப சொல்றாரு பிரம்மா மகனாகிய வசிட்டனை பார்த்து சொல்றாரு, இங்க பாருப்பா, உன் தாத்தா இருக்காரு என்னுடைய அப்பா, அவர் பூமியில போய் உன்னுடைய மாணவனாக உதிக்க போகிறார். யாருடைய மகனா? என்னுடைய என்னுடைய தந்தை உன்னுடைய மாணவனாக வரப்போகிறார். அவருக்கே பட்டம் சூட்டக்கூடிய உரிமை உனக்கே உண்டு என்று அன்றைக்கு நான்முகன் கொடுத்த வரத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் வசிட்டரே புனைந்தான் மௌலி என்று கம்பன் எழுதினான். இப்படி பல விஷயங்களிலே போய்கொண்டே இருக்கிறது. ஆகையினாலே என் அன்பிற்கினியவர்களே, கம்பராமாயணத்துடைய பாடல்களில் மிகச் சிறப்பாக பல பாடல்கள் உண்டு என்று சொன்னாலும் கூட நான் இது குறித்து சிந்திப்பதற்கு கம்பராமாயணத்துடைய பல இடங்களில் தொட்டு காண்பித்திருக்கிறேன். கம்பராமாயணத்துடைய கதை முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். செய்நன்றி குறித்து சொல்ல வேண்டும் என்று சொல்வதனாலே கம்பராமாயணம் சொன்ன செய்தி, தந்தை சொல் தட்டாத தனையர்கள் பிள்ளைகள், ஆசிரியர் மீது அன்பு காட்டிய மாணவர்கள், சகோதரத்துவத்தோடு இருந்த சகோதரர்கள், நாட்டின் அரசன் மீது அன்பு செலுத்திய மக்கள், மக்கள் மீது அன்பு செலுத்திய அரசன், வன்மையின்மை ஒரு வறுமையின்மையால், திண்மையில்லை நீர் செல்வன்மையால், உண்மையில்லை பொய் உரையலாமையால், உண்மையில்லை போல் கேள்வி மேலால் என்று வாழ்ந்த அந்த அயோத்தியபுரி மக்கள். அப்படி வாழ்ந்த மக்கள் இன்னும் சொல்ல போனால் எல்லாவற்றையும் தாண்டி பிறந்த சகோதரர்களையும் தாண்டி பிறக்காத குகன், சுக்ரீவன், விபீடணன் என்கிற குகனோடு ஐவரானோம் முன்பு குன்று சொல்வார் மகனோடு அறுவரானோம் எம் உழை அன்பின் வந்த அகனவர் காதலைய நின்னோடும் எழுவரானோம் என்று ஒரு காட்டிலே ஒரு சத்திரிய குடும்பத்திலே பிறந்த ராமன் ஒரு வானரத்தை, ஒரு வானரர்களுடைய தலைவன் ஒரு யாரு குகன் வேடனை, அங்க ஒரு சுக்ரீவன் ஒரு வானரத்தை, ஒரு அரக்கனை. குகன் காட்டுல வாழ்றவன், சரிதானே? குகன் வந்து ஆத்தங்கரையில வாழ்றவன், சுக்ரீவன் காட்டுல வாழ்றவன், அவன் தீவிர வாழ்றவன். எப்படி மூணு நிலப்பகுதியில வாழ்றவனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு ஒரு சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தி, இன்னும் சொல்ல போனால் அதர்மத்தை அழிப்பதாக சொல்லி ராமாயணம் சொல்கிறது. கடைசியில் பெண்களுடைய ஒழுக்க நெறி குறித்து கற்பித்து, பெண்கள் எப்படி பேச வேண்டும் என்பது குறித்து, குடும்ப பாங்கு குறித்து கற்பித்து, போரின் அறவொழுக்கம் குறித்து கற்பித்து, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து கற்பித்து, இன்னும் சொல்ல போனால் ராமாயணத்துடைய உச்சகட்டமான நிலைமை செய் நன்றி செய் நன்றி செய் நன்றி. நமக்கு உதவி செய்தவர்களுக்கு, யாரென்றே தெரியாமல் உதவி செய்தவர்களுக்கு ஓடி போய் மீண்டும் அதற்கான பிரதிபலனை செய்வது, நாம் மிக நன்றியுடையவர்களாக இருப்பது. அதற்கு எனக்கு தெரிந்து ஒரு மனிதரை அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு கட்டிடம் கட்டுவதற்காக வங்கியிலே பணம் கேட்கிறார். வங்கி தர மறுக்கிறது. அப்போ அந்த மனிதர் இன்னொரு ஒரு மிகப்பெரிய மனிதரை போய் தொடர்பு கொள்கிறார். நல்லா கேட்டுக்குங்க. இன்னொரு மிகப்பெரிய மனிதரை போய் தொடர்பு கொள்கிறார். நீங்க சொன்னா அந்த பேங்க்ல லோன் கொடுப்பாங்க, தயவுசெய்து சொல்லுங்கிறார் அந்த மனிதர். சரி நான் சொல்றேன்னு அவர் சொல்றாரு. சொல்கிற போது பேங்க்ல லோன் தயாராயிடுச்சு சொன்னோன்ன, அதுக்கு இடையில போய் கடன் கேட்டார்ல, அவருக்கு ஒரு சொத்து வித்து பணம் வந்துருச்சு. அந்த பணத்தை வச்சு ஒரு பெரிய கட்டணம் கட்டிட்டாரு. கடைசியில தான் கட்டண கட்டணத்துக்கு தனக்காக ஒரு வார்த்தை சொன்னார்ல, பணமே லோனே வாங்கல, இவருடைய சொந்த ஒரு இடத்தை வித்து இவருக்கு பணம் வந்துருச்சு. ஆனால் தான் சொன்னதற்கென்று ஒரு மனிதர் வங்கிக்கு கூப்பிட்டு தன்னுடைய நாணயத்தை கருதி சொன்னாரே, அதுக்காகவே அவருடைய பெயரை அந்த கட்டடத்துக்கு வச்சாரு. யாருன்னா டாக்டர் அழகப்ப செட்டியார் அவர்கள் தான் கட்டிய விடுதிக்கு குப்புசாமி நாயுடு ஹாஸ்டல்னு இன்னைக்கும் வைத்திருக்கிறார். அது அந்த செய்நன்றியினுடைய உச்சமாக வைக்கப்பட்டது. அந்த மரபில் பிறந்தவர்கள் இந்த குடும்பத்தார்கள். வேர்ல்டு பிக்கஸ்ட் ரிஷபம், உலகத்திலேயே மிகப்பெரிய வாகனம் ரிஷப வாகனத்தை திருவண்ணாமலையிலே இன்றைக்கும் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவழம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தவுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று சொல்வார்களே. எல்லாம் அல்ல உண்ணாமலையோடு இருக்கும் அண்ணாமலை பெருமான் ஏறி இந்த உலகத்திலேயே உயர்ந்த இடமும், உலகத்திலேயே மிக உயரமான ரிஷபம், அதிலே ஏறி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது நீங்கள் செய்து கொடுத்த திருப்பணியாக கொடுத்த, உங்கள் குடும்பத்தார்கள் செய்து கொடுத்த, கோட்டை ராணாகானா சத்திரத்தார்கள் செய்து கொடுத்த ரிஷபத்திலேதான் ஏறி அமர்ந்து அண்ணாமலையார் அருள் பாலிக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெருமக்களுடைய திருப்பணி மேலும் மேலும் ஓங்க வேண்டும். ராமாயண கருத்துக்கள் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். செய்நன்றியுடைய குடும்பத்திலே நான் வள்ளல் அழகப்பரை சுட்டிக்காட்டியது போல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ராமாயண கருத்துக்களாலே வளர வேண்டும் என்று சொல்லி இதுவரை மிக அழகாக அமர்ந்து இருந்து கேட்டு அண்ணன் சொன்னதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட போயிருச்சு. ஆனா என்னன்னா உண்மையிலேயே மிக அழகாக அமர்ந்து இருந்து கேட்டீர்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை சொல்லி மீண்டும் இந்த பட்டாபிஷேகத்திலே அடுத்த ஆண்டு பேசுகிற போது வீரபுரன் அவர்களும் முத்தியாளன் அவர்களும் இருந்து அதை ஒவ்வொரு முறையும் வாழ்த்த வேண்டும். அண்ணனுக்கு வந்து இன்னும் நிறைய ஆயுசுக்கு அவங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பாங்க. அறுபது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அவங்க எழுபது, இன்னும் சொல்ல போனால் எண்பது, தொண்ணூறு, நூறு அகவையெல்லாம் இந்த ராமர் வந்து அவர்கள் நடத்தி வைக்கணும். அது மாதிரியான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என அன்பிற்கினிய வீரப்ப செட்டியார் கமலாட்சி அவர்கள் குடும்பத்தில் அவருடைய புதல்வர்கள் ராமண்ண, என்னுடைய அன்பு நண்பர் திரு துபாயில் இருக்கிற அழகப்பன் அவர்கள் மற்றும் எல்லோருடைய குடும்பம், என்னுடைய தம்பி இருக்கார் இன்னொரு செந்தில் அவர்கள், மூவருடைய குடும்பத்தார் மகள்கள் எல்லாருமே மகிழ்ச்சியோடும் வளத்தோடும் நலத்தோடும், தமிழ்ல பதினாறு செல்வம்னு சொல்லுவோம். பதினாறு பெத்து பெருவாழ் வாழ்கன்னா பதினாறு பிள்ளைங்க நினைச்சிட்டாங்க அந்த காலத்துல. அதனாலதான் மக்கள் தொகை பெருகிருச்சு. அந்த பதினாறு செல்வங்களாகிய கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடுவாராத நட்பு, கன்றாத வழமை, குன்றாத இளமை, கழு பின்னி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு, எல்லாம் வல்ல இறைவனின் பாதத்தில் அன்பு என்கிற பதினாறு செல்வங்களையும் நீங்கள் வந்திருக்கிற எல்லோரும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய சூறாவளிக்கு இடையிலே, அதாவது ராமநாதன் எதை செய்வார் என்று எப்போ செய்வார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் எதையும் செய்வார், எப்பவும் செய்வார், ஆனால் செய்வதை திருந்த செய்வார். இன்னைக்கு நான் கலக்கப் போவது யார், அசத்தப் போவது யார், அசத்தல் மன்னன் அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு அரங்கம் கூடியது. ஆனால் அதற்கு நேர் எதிர்மாறாக ராமாயணத்தையே ஒரு மணி நேரத்திற்குள், ஒரு நாற்பது நிமிடங்களுக்குள் இந்த புரட்டாசி மாதத்திலே கேட்காதவர்களும் கேட்கும் கேட்டு பயனடையும்படி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பராமாயணம் ராமாயணம் படிக்கிற வீட்டில் நம்ம வந்து மூணு இதுக்கு கலந்துக்கணும். கலந்துக்க முடியலைன்னா ஒரே ஒரு இதில் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு பூர்வ புண்ணிய ஜென்மம் நமக்கு நிறைய கிடைச்ச மாதிரி ஆகும். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ராமர் பிறப்பு, இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா சீதா கல்யாணம், மூணாவது சஞ்சீவி மலை. நான் இது மூணையும் கேட்கலைன்னாலும் ராமர் பட்டாபிஷேகம். இதை கேட்டுட்டோம்னாவே நமக்கு வந்து ஒரு இந்த இந்த வரப்போகிற முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி.
அதை பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக, அதாவது சபைக்கு ஏற்ற ஒரு பேச்சாளர். சாதாரணமாக ஒரு பேச்சு கூப்பிட்றோம்னா அதுக்கு ஒரு நகைச்சுவை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப எல்லாருமே ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுற அளவுக்கு ராமாயணத்தை கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி எட்டே ஆளுக்கு மேலே வரும், அதை வரைக்கும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தற்குறிப்பாக எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டு மிகவும் அழகாக அதையும் சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து நான் ரெண்டு எப்போவுமே வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுடைய நடன அரங்கேற்றத்தின் போது பார்க்கும்போது நான் அந்த பிள்ளை ஆடுறது அசைகிறதெல்லாம் பார்க்கறது இல்லை. அந்த பிள்ளையினுடைய தாயார் நோக்குவதைத்தான் நான் பார்ப்பது. ஏன்னா விட்டால் அவங்களே போய் அந்த மேடையில் ஆடிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய அங்கங்கள்லாம் அங்கங்கே அசையும். ஏன்னா நான் இதை பல இடங்களில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பெற்ற தாயின் இன்பம் இன்று சரஸ்வதி ஆட்சிக்கு இந்த அரங்கத்திலே கிடைத்ததென்றால் அதை காட்டிலும் ஒரு பெரிய பேர் கிடையாது. ஏன்னா அவங்க எத்தனை கூட்டத்துக்கு போயிருக்கலாம், ஆனால் அவங்க தாயாரை கூட்டிக்கின்னு போயிருப்பாங்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் நான் இன்றைக்கி அவங்கள தான் உற்று கவனித்தேன். அவங்களும் ஒரு இந்த ஆடியன்ஸில் ஒருத்தர் மாதிரி அவருடைய சிரிப்பொலிக்கு ஒரு எதிரொலியும் தந்து அந்த ராமாயணத்தை தன் அசைவு, தலையின் அசைவு மூலமாக எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கமலாட்சியை பார்த்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனுடைய ஆக்சிடென்ட் அன்னைக்கு அவங்க நடந்துக்கினதும் இன்னைக்கு அவங்க சிரித்ததும் எப்போன்னு கேட்டிங்கன்னா, ராமநாதன் சொல்லும் போது அவர் இன்னும் எழுபது எண்பது தொண்ணூறு நூறு அவங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி.
ஆட்சியோட சேர்ந்து கொண்டு
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா எவ்வளவுதான் உறவுகள் வந்து முறிந்தாலும் அந்த இந்த இணைப்புகள் வந்து பிரிக்க முடியாது. அப்பப்போ எல்லார் வீட்லேயும் நடக்குது. வீட்டுக்கு ஏற்ற வாசப்படின்னு அன்னைக்கு சொன்னதே அதே தான். ஒன்று சின்னமாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுவாக சேர்ந்துடும். அது மாதிரி அவங்களுடைய இன்னைக்கு அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. ஆகவே நல்லதொரு அரங்கத்திலே அருமையான ஒரு சிறப்பு பேச்சை தந்து நம்மளை எல்லாம் ஆன்மீகத்தில் சுற்றி வளைத்து தன் கைக்குள்ளே போட்டு ஒரு பம்பரத்தை ஆட்டி விட்டது போல நாம் எல்லாம் ஆட்டி கொண்டிருந்தோம். ஒரு நல்ல நகைச்சுவை பேச்சு என்று கேட்டதை விட நல்ல ஒரு ஆன்மீக பேச்சு. இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, அதாவது சாறு குளிந்து வந்தவர்கள் போல இங்கே நான் சில பேற்றை கண்டேன் என்றார்கள். இன்னைக்கு இது எப்போ இந்த இன்னையுடைய பேச்சு எப்போ தெரியும்னு கேட்டிங்கன்னா, அந்த வராதவங்களுக்கு போய் இந்த வந்தவங்க போய் சொல்லுவாங்க பாருங்க, அருமையான பேச்சுங்க Devakottai Ramanathan வந்து பேசினார். ஆனால் நிறைய பேர் நினச்சிக்குவாங்க அவர் சும்மா நகைச்சுவையைத்தானே பேசுவார் அப்படின்னு. ஆனால் இந்த பேச்சை அவர்கிட்ட எந்த மன்றத்திலையும் அவர் பேச முடியாது. ஆனால் இந்த மன்றத்தில் மிகவும் அழகாக பேசி நம்ம எல்லாம் ஆட்டிவித்த ராமநாதன் அவர்களுக்கு வீரப்பனார் குடும்பத்தின் சார்பாக என் சிறந்தார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
பெரியவங்க அதெல்லாம்
பட்டாபிஷேகத்திற்கு எல்லாரும் தயாராகுவோம், அந்த காட்சியை கண்டுகளிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நான் வந்து யாருன்னு பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியலனா நான் வந்து கமலாட்சியுடைய தம்பி. அறுபதாவது ஆண்டு ராமாயணத்தின் போது அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்க முடியலை. காரணம் என்னென்னா, நான் வந்து இப்போ தீபாவளி நேரத்தில் நான் பட்டாசு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு ஆர்டர்கள் அதிகமாக இருந்தனால எனக்கு கலந்துக்க முடியல. அன்றைய தினம் வந்து சரஸ்வதி ராமநாதனுடைய சொற்பொழிவு நடந்தது. அதாவது நல்லா நீங்கள் கேட்டுக்கணும். சரஸ்வதி ராமநாதனுடைய சொற்பொழிவு அன்று நடந்தது. அன்று அறுபதாவது பட்டாபிஷேக விழா. அந்த சரஸ்வதி ராமநாதனுடைய விழா சொற்பொழிவு எல்லாம் கேட்கலன்னு சொல்லி என் சகோதரியெல்லாம் வருத்தப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாவது ஆண்டு ராமாயணத்திலே சரஸ்வதி பெற்றெடுத்த ராமநாதனுடைய சொற்பொழிவை கேட்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த ராமநாதன் ராமநாதசாமியுடைய திருவுருள் எனக்கு கிடைக்கப்பட்டது. இதுதான் தெய்வ செயல். தெய்வ செயலுங்கிறது இதுதான். நான் வந்து முழுக்க முழுக்க தெய்வத்தை தான் நம்பிட்டு நான் வந்து அருப்புக்கோட்டையை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு யாரும் அங்கே வந்து கிடையாது. என்னுடைய நண்பர்கள் தான். நான் வந்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக சபரிமலை யாத்திரை போயிட்டு இருக்கேன். அங்கே வந்து ஐயப்பன் கோயிலை கட்டி நிர்வகித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த சரஸ்வதி ராமனுடைய சொற்பொழிவை கேட்கலைனாலும் இந்த சரஸ்வதி பெற்றெடுத்த ராமனுடைய பேச்சை கேட்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய சகோதரி குடும்பத்திற்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தடுகை நீண்ட தயரதன் தந்தரும் இடுகை வேளத்திராகவன் தன்கதை விருகை வேலை தரமிசை செப்பிட குருகைநாதன் குறைகளல் காப்பதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனும் ஏழித்து காப்பான். வணங்கள் செய்வாம். நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கசேனை நீர்பட்டெளியவாகை சூடிய சிலைராமே இம்மையே ராமா வென்றிரண்டென்றார். இருந்த தசரத சக்கரவர்த்தியாருடைய திருக்குமாரருக்கு திருமுடி சூட்டும் நட்சத்திர நட்சத்திரத்தை குறித்து எழுதி இந்திரன் உருவாகிய பிரகஸ்பதி கொப்பாகிய முனி புங்கவர்களும் மற்ற தேசாதிபதிகளும் மற்ற வர்க்க சொர்க்க பாதாள லோகங்களுக்கும் போய் சுவாமியுடைய பட்டாபிஷேகம் சுப சிங்காதனத்தின் மேல் எழுந்தருளிருக்கும் திவ்ய சேவையை சேவிக்க வேண்டும் என்கின்ற பேராவலால் தங்கள் தங்கள் சுய தேசத்தில் ஒருவரும் இல்லாமல் அயோத்தி மாநகரத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்படி வந்து சேர்ந்தவர்களுடைய வைபவத்தையும் ஒரு முடிவு தோன்றும்படி செய்யுளில் அமைத்து பாடும் வந்து சேர்ந்தபோது வசிஷ்ட முனிவரின் வசிஷ்ட முனிவர் ஸ்ரீ ராமபத்ரத்திற்கு எழுந்தருளினார். அவர் பின்னே ஸ்ரீ பரதாழ்வானும் ஸ்ரீ சுக்ரீவ முன்னே தீர்த்தம் கொண்டு வரும்படி தாவிச் சென்ற ஸ்ரீ அஞ்சனாதேவி புத்திரர் நான்கு திசை கடலின தீர்த்தங்களையும் புண்ணிய நதிகளது தீர்த்தங்களையும் கொண்டு தன்னுடைய பிதாவை போல அதி விரைவாய் வந்து சேர்ந்தார். பல அரசர்கள் பல நூறு யானைகளின் மேல் குதிரைகளில் பல தீர்த்தத்தை நிரப்பி ஏந்தி கொண்டு காலசங்கம் மற்றும் பல வாத்தியங்கள் முழங்க வந்து சேர்ந்தார்கள். பளிங்கு கற்களால் கட்டிய ஒரு சிங்கார மாளிகையில் மாணிக்கம் பலவை சிதைத்து வச்சிரக்கால்கள் சேர்த்து சிங்காசனத்தில் விளங்கி ஸ்ரீ ராகவபுரான் ஸ்ரீ பிராட்டியோடு எழுந்தருளினார். சுமங்கல.